லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாத். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2130வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 7ஆம் பத்திலே வரக்கூடிய 8ஆம் திருமொழியினுடைய 9வது பாசுரம், பெரிய திருமொழியினுடைய 679வது பாசுரம், திருவழுந்தூர் பாசுரத்திலே இது 39வது பாசுரம். முதலிலே தனியன். கலயாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பனுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 679வது பெரிய திருமொழி பாசுரம். ஊடேறு கஞ்சனொடு மல்லும் வில்லும் ஒன் கரியும் உருள் சகடும் உடைய செற்ற நீடேறு பெருவழி தோளுடை வென்றி நிலவு புகழ் நேமியங்கை நெடியோன் காண்மின். சேடரு பொழில்தழுவு தொழில்கொள் வீதி திருவிழவில் மணியணிந்த திண்ணை தோறும் ஆடேறு மலர்குழலார் பயிரும் செல்வத் தனியழுந்தூர் நின்றுகந்தமரர் கோவே.
இளமைமிக்க தோற்றத்தை உடைய அழகான சோலைகளால் அமையப்பெற்ற தெருக்கள் சூழ்ந்திருக்கிற ஊர் இந்த திருவழுந்தூர். அந்த திருவழுந்தூரிலே திருவிழா காலங்களிலே ரத்தனம் பதிக்கப்பட்ட திண்ணைகளிலெல்லாம் கூத்தாடும் தொழிலிலே வல்லவர்களான அழகிய மலர்களை தலையிலேயே சூடியவை அந்த மலரின் வாசலை தங்களுடைய கூந்தலிலே ஏற்றுடைய மகளிர்கள் நெருங்கி நின்று பழகக்கூடிய ஊர், பெற்ற செல்வத்தோடு இருக்கக்கூடிய ஊர் இந்த திருவழுந்தூர் என்று சொல்லிவிட்டு, இந்த திருவழுந்தூரிலே இருக்கிற தலைவன் யார் என்றால், ஓங்கி ஒரு உயர்ந்த உப்பிரிகையிலே உட்கார்ந்து கொண்டிருந்தானாம் கம்சன். நக்கீரனை அனுப்புகிறான், அக்ரூரனை அனுப்புகிறான் கம்சன். உன்னுடைய மாமாவான கம்சன் வில் விழா ஏற்பாடு செய்திருக்கிறான், வா என்று அழைத்து வா என்னுடைய மருமகனை என்று சொல்லுகிறான். கண்ணனும் பலராமனும் யாதவ சிசுக்களும் அங்கிருந்து மதுரை நோக்கி வருகிறார்கள். மதுரைக்கு வருகிற போது இவன் வாசலிலேயே குவலையாபீடம் என்கிற பெரிய யானையை நிறுத்தி கண்ணனை கொல்ல வைக்க முயற்சி செய்ய அந்த யானையை கொல்லுகிறான். அதற்கு முன்னாலேயே அவனால் ஏவப்பட்ட சகடாசுரன் வண்டி சக்கர வடிவாக வந்து பாலகனாய் குழந்தை பால் குடிக்கிற பாலகனாய் இருக்கும் பொழுதே கண்ணனுடைய திருவடி சம்பந்தத்தினால் மாண்டு போகிறான் சகடாசுரன். யானையை கொன்ற கண்ணன் உள்ளே நுழைகிற போது அங்கே போட்டிக்காக வைக்கப்பட்டிருக்கிற வில் இருக்கிறது. அந்த வில்லை ஒரு ஈர்க்குச்சியை ஒடிப்பது போல ஒடித்து போடுகிறான். மேலே பார்க்கிறான், ஏதோ ஒரு 7 மாளிகைக்கு மேல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மஞ்சத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறான் கம்சன். அவனுக்கு துணையாக இரு மல்லர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக மேலே ஏறியவன் அந்த இரு மல்லர்களோடும் குஸ்தி சண்டை போட்டு இரு மல்லர்களையும் கொன்று கம்சனையும் கொன்றவன், பெரும் தோளை உடையவன், புகழ் பெற்றவன், மாயோன் நெடியோன், கையிலே சக்கரத்தை ஏந்தியவன் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளானர் இந்த திருவழுந்தூரிலே ஆமருவிப்பனாக சேவை சாதிக்கிறார், சென்று காணலாம் வாருங்கள் என்று சொல்லுகிறார். சேடு என்றால் அழகு, இளமை, பெருமை என்று பொருள். திருவிழா காலங்களிலே வீதியில் நடக்கும் அத்திருவிழாவை காணுகிற பொருட்டு வீதியின் இருபுறங்களிலும் உள்ள மாளிகைகளுடைய திண்ணைகளிலே ஆடலில் வல்ல மடவார்கள் என்றால் பெண்கள் ஏறி இருக்க பெற்ற திருவழுந்தூர் என்பது பின்னடிகளிலே சொல்லுகிறார் அவர். ஆடு ஏறும் மலர் குழலார் என்றால் நறுமணம் மிக்க மலர்களை சூடியதனாலேயே அந்த கூந்தலுக்கும் மணலுடைய மனம் பெற்றிருக்கிற பெண்களாவார்கள் என்று வியாக்கியானத்திலே உரைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அழகான சோலைகள், தெருவோரம் சோலைகள், சோலைகளுக்கு வெளியிலே திண்ணைகள், தெருவிலே இருக்கிற திண்ணைகளிலே ரத்தனங்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பதிக்கப்பட்ட ரத்தனங்கள் பதிக்கப்பட்ட அந்த திண்ணையிலே அழகான கூந்தலை உடைய பெண்கள் எழுந்து நின்று ஆரவாரம் செய்யக்கூடிய ஊராக திருவிழா காலங்களோ கோலத்தோடு இருக்கக்கூடிய திருவழுந்தூரிலே கண்ணனாக அவதரித்தவன் மேனி நேமி அங்கை நெடியோன் என்றால் கையிலே சக்கராயுதத்தை ஏந்தி இருக்கிற திருவிக்கிரமனான பெருமாள் நிற்கிறார், பாருங்கள் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே.
நாளையோடு திருவழுந்தூர் 40 பாசுரங்கள் நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு முறை பாசுரம். ஊடேறு கஞ்சனொடு மல்லும் வில்லும் ஒன்கரியும் முருள் சகடும் உடைய செற்ற நீடேறு பெரிவோ பெருவலி தோள் உடை வென்றி நிலவு புகழ் நேமி அங்கை நெடியோன் காண்மின், சேடரு பொழில்தழுவு மெழில்கொள் வீதி திருவிழவில் மணி அணிந்த திண்ணை தோறும் ஆடரு மலர்குழலார் பயிரும் செல்வத்து அணியழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருக்க, அடியேன் செய்கிற நல்வினையோ தாயை தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.